அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். 2024இல் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான சுற்றாடல் சார் இறுதி கருத்தரங்கு வினாக்களும் விடைகளும். தலதா மாளிகையின் தியவடனே நிலமேயாக இருந்த நபரை தெரிவு செய்க. சரியான விடை இலையில் பூ பூக்கும் தாவரம் எது? அந்தூரியம், கடுபுல், சீதேவியா, செங்கழுநீர். சரியான விடை கடுபுல். எந்த பிராணி படுக்கும் நீர் சிவப்பாக காணப்படும்? நீர்யானை, குதிரை, யானை. சரியான விடை நீர்யானை. எமக்கு ஏற்படும் தோல் உலர்தலை தடுப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய விடயம்: முறையாக உண்ணல், உடற்பயிற்சி செய்தல், போதியளவு நீர் அருந்துதல். சரியான விடை போதியளவு நீர் அருந்துதல். நீலக்கோள் என அழைக்கப்படும் கோள் யாது? வெள்ளி, பூமி, சனி. சரியான விடை பூமி. மிகவும் அழகான கோள் யாது? வெள்ளி, பூமி, சனி. சரியான விடை சனி. போதைப்பொருள் சார்ந்த பிரச்சினைகளுக்கு அழைக்க வேண்டிய தொலைபேசி எண் யாது? 1911, 1969, 1984. சரியான விடை 1984. தரப்பட்டவற்றில் 3 மாத காலத்திற்குள் விளைச்சலை தரக்கூடிய பயிர் வகைகள் எவை? பயிற்றை, பாகல், தக்காளி, பாகல், மரவள்ளி, தென்னை, மா, பயிற்றை, பீர்க்கு. சரியான விடை பயிற்றை, பாகல், தக்காளி.
சமாதானத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதலாவது இலங்கையர்? பேராசிரியர் Mohan Munasinghe, Joe Abeywickrama, S Ravi P Silva. சரியான விடை பேராசிரியர் மொகான் முனசிங்க. ஒவா முத்துதம எனும் கவிதை நூலை வெளியிட்டவர்? டி.எஸ். சேனாநாயக்க, கலாயோகி ஆனந்த குமாரசுவாமி, பன எஸ். மஹிந்த தேரர். சரியான விடை பன எஸ். மஹிந்த தேரர். அசுத்தமான நீரை அருந்துவதால் ஏற்படும் நோய்? இரைப்பை அழற்சி, ஈரல் அழற்சி, புற்றுநோய். சரியான விடை ஈரல் அழற்சி. ஒரு மேசைக்கரண்டியின் கொள்ளளவு 5 ml, 10 ml, 15 ml. சரியான விடை 10 ml. முகம் பார்க்கும் கண்ணாடியில் பூசப்பட்டிருப்பது பாதரசம், ஈயம், காரியம். சரியான விடை பாதரசம். 3Rஇன் தொடர்பில்லாத கருத்து? மீள பயன்படுத்தல், மீள் சுழற்சிக்கு உட்படுத்தல், வாழ்நாள் பயன்பாட்டை அதிகரித்தல். சரியான விடை வாழ்நாள் பயன்பாட்டை அதிகரித்தல். நுகத்தடி பயன்படுத்தப்படும் கைத்தொழில்? மட்பாண்டம், விவசாயம், ஆடை. சரியான விடை விவசாயம். படத்தில் ஏவி என குறிப்பிடப்படும் பூவின் பகுதிகள் முறையே அல்லி குறி, புள்ளி கேசரம், அல்லி புள்ளி. சரியான விடை அல்லி புள்ளி. இலங்கையின் மிக பழமை வாய்ந்த பெருக்க மரம் காணப்படும் இடம்? அனுராதபுரம், மன்னார், கண்டி. சரியான விடை மன்னார்.
நீரூற்றுக்களை வற்றாது பாதுகாக்க வளர்க்கப்படும் மரம் அல்லாதது? இலுப்பை, மருது, பனை. சரியான விடை இலுப்பை. இலங்கைக்கு மாத்திரம் உரித்தான தாவரங்கள் வேம்பு, தென்னை, தென்னை தேயிலை, நிலவேம்பு, கடல்மா. சரியான விடை நிலவேம்பு, கடல்மா. இலங்கைக்கு உரித்தான பறவை, முலையூட்டி, நகருயிர் போன்ற பிராணிகளை முறையே கொண்டமைந்த விடை எது? சபன்கோழி, மரநாய், கொம்பு ஓணான், காட்டுக்கோழி, மல் புளுட்டா, சுண்டெலி, புலத்கையா, கருங்குரங்கு, நீர்ப்பாம்பு. சரியான விடை சபன்கோழி, மரநாய், கொம்பு ஓணான். போலியான தரக்குறைவான பண்டங்கள் விற்பனை செய்யப்படுமாயின் அது குறித்து அறிவிக்க வேண்டியது பிரதேச செயலகம், நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை, நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை. சரியான விடை நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை. நீலம், சிவப்பு, பச்சை ஆகிய நிறத் தொட்டிகளில் இடப்படும் கழிவுப் பொருட்கள் முறையே கண்ணாடி, பொலித்தீன், கடதாசி, கடதாசி கண்ணாடி உணவு, பிளாஸ்டிக் கண்ணாடி உணவு. சரியான விடை கடதாசி கண்ணாடி உணவு. சேனைகளில் செய்கை பண்ணும் பயிர்களை கொண்ட விடை நெல், தென்னை, இறுங்கு, தினை, தேயிலை, ரப்பர். சரியான விடை இறுங்கு, தினை. சப்ரகமுவ மாகாணம், மத்திய மாகாணம், ஊவா மாகாணம் என்பவற்றினை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒப்பநாயக்க பெருங்கொடி, கப்டன் டோசன் கோபுரம், கபலித்தாவ புளிய மரம் என்பன காணப்படும் மாவட்டங்கள் முறையே கண்டி, அனுராதபுரம், மன்னார், மன்னார், கண்டி, அனுராதபுரம், இரத்தினபுரி, கண்டி, மொனராகலை. சரியான விடை இரத்தினபுரி, கண்டி, மொனராகலை.
உருவிலுள்ள மின்குமிழ் ஒளிர்வதற்கு தேவையான மின்சாரத்தின் அளவு 1.5 வோல்டேஜ், 2.5 வோல்டேஜ், 3 வோல்டேஜ். சரியான விடை 3 வோல்டேஜ். அருகே உள்ள குறியீடு மின் இலத்திரனியல் சார்ந்த பொருட்களில் காணப்படும். இப்பொருட்களை பயன்படுத்திய பின்னர் கழித்தொதுக்கும் போது செய்ய வேண்டியது: குப்பை தொட்டியில் இடுதல், இவ்வாறான கழிவுப் பொருட்களை சேகரிக்கும் இடங்களில் ஒப்படைத்தல், வீட்டில் ஒரு பகுதியில் குவித்து எரியூட்டல். சரியான விடை இவ்வாறான கழிவுப் பொருட்களை சேகரிக்கும் இடங்களில் ஒப்படைத்தல். பசுவும் புலியும் என்ற கிராமிய விளையாட்டை விளையாடும் போது பாடப்படும் பாடல் எது? சரியான விடை சங்கிலி புங்கிலி கதவத்திர என தொடங்கும் பாடல். பின்வருவனவற்றில் உலக மரபுரிமை என பெயரிடப்பட்டுள்ள இடங்களை மாத்திரம் கொண்டுள்ள விடை எது? தலதா மாளிகை காலிக்கோட்டை, பேராதனை தாவரவியற் பூங்கா சிகிரியா, இலங்கையின் மத்திய மலைப்பகுதிகள் ஜால தேசிய வனம். சரியான விடை தலதா மாளிகை காலிக்கோட்டை. 1946ஆம் ஆண்டு பிரித்தானிய அரசினால் வழங்கப்பட்ட சேர் பட்டத்தினை மறுத்தவர் யார்? வனஎஸ் மஹிந்த தேரர், DS Senanayake, Anagarika Dharmapala. சரியான விடை DS Senanayake. பின்வருவனவற்றுள் இலங்கைக்கு உரித்தான பறவை அல்லாதது? மயில், லயாட்கிளி, செம்முக பூங்குயில். சரியான விடை மயில். நாளாந்தம் பயன்படுத்த தேவையான உலோக உபகரணங்களை தயாரிக்கும் கைத்தொழில் எது? கொல்லன் வேலை, மரவேலை, மேசன் வேலை. சரியான விடை கொல்லன் வேலை. பின்னவல யானைகள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம்? கண்டி, மொனராகலை, கேகாலை. சரியான விடை கேகாலை.
கடதாசி தொழிற்சாலை அமைந்துள்ள இடம் யாது? நாத்தாண்டிய, எம்பிலிப்பிட்டிய, ஒருவில. சரியான விடை எம்பிலிப்பிட்டிய.